எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். இந்த மீசையெல்லாம் வந்து முறுக்கி விடலாமான்னு தெரில, முறுக்கி என்ன மீசெல்லாம் வைக்கலாமானே தெரில. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்பொழுது வந்து நம்ம தமிழர்கள் வந்து மீசை வைத்தா கன்னடனோட மனசு புண்பற்றும், கன்னடனுக்கு உணர்வு இல்லையா, கன்னடன் வந்து தன்னுடைய மொழிக்காக எவ்வளோ வந்து ஒற்றுமையோடு இருக்கான், மொழி பற்றோடு இருக்கான், அவன் நம்ம ஊருக்கு வரும்போது இல்லை நம்மளுடைய காணொலியை பார்க்கும்பொழுது இந்த மாதிரி மீசையெல்லாம் வச்சுருக்கீங்களே, இது அவன் மனசு புண்படாதா அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளே வந்து ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு வந்து நம்மளுக்கு பயமாக இருக்குது. அதனால் நம்மளாம் மீசெல்லாம் வைக்கலாமான்னே தெரில தமிழர்கள். இதில் முறுக்கி விடுறதை விட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா என்னடா ஆரம்பித்தோடனே மீசை மயிரை வந்து முறுக்கி விடுறதை பற்றி பேசுகிறானேன்னு நினச்சிங்கன்னா, என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறானேன்னு நினச்சிங்கன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்களை பற்றி தான் வந்து பேச வேண்டியிருக்கும். தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த சம்பவங்களை வந்து சொல்லும்பொழுது உங்களுக்கே புரியும் நான் இதுக்கு எதுக்காக இது மீசையை பற்றியும் மீசை முறுக்கிறதை பற்றியும் தமிழர்களை பற்றியும் எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னு. கடந்த ஒரு வாரமாச்சு ஜனநாயக எழுச்சி கழகம் அவர் அந்த இயக்கத்தின் தம்பி சிலம்பரசன் அவர்களும் அப்புறம் அவரோட சேர்ந்து அவருடைய தம்பி அப்துல் மலிக் ரெண்டு பேரையும் வந்து தமிழ்நாட்டு காவல்துறை விரைந்து வந்து செயல்பட்டு கைது செய்திருக்காங்க. இவங்க பண்ண குற்றம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகத்திலிருந்து ஐயப்ப பக்தர்கள் அப்படின்ற போர்வையில் தமிழ்நாட்டு வழியாக ஈரோட்டு வழியாக சென்று அவர்கள் ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போகிறதுக்காக வந்து போகிறவங்க அந்த தாங்கள் போகிற அந்த வண்டியை சுற்றி கர்நாடக கொடியை வந்து பெருசாக கட்டி அடுத்து பின்னாடி வர்றவங்களுக்கெல்லாம் வந்து மற்ற வாகனங்கள் தெரியுமா தெரியாதா அதை பற்றிலாம் எதுவுமே கவலை இல்லை. நாங்கள் போகிறோம், எங்கள் வண்டியில் எவ்வளோ பெரிய கொடியை வேணால் நாங்கள் கட்டிட்டு போவோம், அது கர்நாடகா கொடியாக இருக்கட்டும், நாங்கள் தமிழ்நாட்டு வழியாக போகிறோம், கேரளாவுக்கு தான் போகிறோம் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அந்த கொடியை கட்டிக்கிட்டு அந்த கொடியை வைத்து ரீல்ஸ் போடுறது. இந்த மாதிரி வந்து கெத்துடா பார்த்தடியாடா கன்னட கொடியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொடியை பறக்க விட்டுட்டு போகிறோம் பாடுறா அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை வந்து சுற்றி சுற்றி ரீல்ஸ் எடுத்து போடுறதை வந்து இந்த ஒரு
ஏண்டா டேய் பங்காளி, தொடாம தொட்டு புட்டல, இனிமேட்டுக்கு வரோப்பார் வண்டிங்கோ, சும்மா பார்த்து அதிரணும் நீ. ಅವನಿಗೆ ಅರ್ಥ ಆಗ್ಬೇಕು ಅಂತಾನೆ ಅವ್ರ ಭಾಷೆಲ್ಲೇ ಹೇಳಿದ್ದು. ಕಟ್ರಾಣ ಫ್ಲಾಗು, ನುಗ್ರಾಣ ಒಳಿಕೆ, ಅದೇನ್ ಕಿತಾಕತನ ನೋಡೇ ಬಿಡವ. ಜೈ ಭುವನೇಶ್ವರಿ.
ನನ್ನ ಮಣ್ಣಿದು, ನನ್ನ ಮಣ್ಣಿದು, ನನ್ನ ಮಣ್ಣಿದು, ಕನ್ನಡ ಮಣ್ಣು, ನನ್ನುಸಿರಲ್ಲಿ ಕಂಪಿಸು ಮಣ್ಣು.
சம்பவம் மட்டும் கிடையாது. இது வந்து ஒரு 10 வருடமாகவே இது நடந்து தான் வருது. நான் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் இந்த மாதிரியான காணொளிகளை வந்து நம்முடைய தமிழ் அமைப்புகள் வந்து இந்த வண்டிகளை நிறுத்தி ரொம்ப ரொம்ப பொறுமையாக, தம்பி இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றீங்க, நீங்கள் வந்து அரசியல் சம்மந்தப்பட்டு வரலை, இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே கன்னட நாட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக ஒன்றும் நீங்கள் வந்து வரல, நீங்கள் வந்து சாமி கும்பிட போகிறீங்கன்னா சாமி கும்பிட போகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை செய்துட்டு போங்க. இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து இந்த ஊரில் வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் தண்ணி கொடுக்க தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காத கன்னட வெறியர்கள் அப்படின்ற பேர் வந்து உலகத்திலேயே எல்லாருக்குமே இருக்குது உங்களை பற்றி. அதை வந்து ஏற்கனவே தண்ணி குடிக்கக்கூட இல்லாமல் தண்ணி இல்லாமல் பயிர்கள் வாட விட்டு இருக்க ஒரு விவசாயி உங்களை பார்த்தான்னா வந்து சும்மா இருக்க மாட்டான். நீங்களாக வந்து எதுக்கு வந்து வீண் வம்ப தூண்டுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக சொல்லி அந்த கொடியை கழட்ட வச்ச பல காணொளிகள் நான் பார்த்துருக்கேன். இந்த முறை என்ன நடக்குது அப்படின்னா, இதற்கு முன்ன வாரத்தில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சாதாரணமாக தமிழ்நாடு அப்படின்ற பெயர் கொண்ட டிஎன் அப்படின்னு போட்ட ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வந்து ஒரு டிரைவர் அங்கே போகிறார். என்ன ஏதுன்னே தெரியாமல் அவனுக்கு கூப்பிட்டு வந்து நீ எங்கேருந்துடா வரேன்னு கேட்குறாங்க. கன்னடா நாட்டில், கர்நாடக நாட்டில் கேட்குறாங்க. கர்நாடகாவில் கேட்கும்பொழுது அவர் சொல்கிறார், நான் தமிழ்நாட்டிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்கிறார். தமிழ்நாட்டிலேருந்து வர்றியா அப்படின்னு அந்த கேள்வியை கேட்டதுக்கே அடிச்சிருக்காங்க. அடித்து அவருடைய மூஞ்செல்லாம் வந்து அப்படியே வீங்கி போய் அந்த காணொலியை எடுத்து சிலம்பரசன் வந்து பகிர்றார். இது போன வாரம் நீ அங்கே அடிச்சின்னா நீ அடிச்சுட்டு அதே ஆட்கள் ஒன்றும் வரலை, ஆனால் உங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு அடுத்த வாட்டி வந்து நீ வந்து இவ்வளோ பெரிய கொடியை போட்டுட்டு இது உள்ளே வர்ற, உனக்கும் எங்களுக்கும் வந்து பிரச்சனை ஓடிட்டுருக்கு, இந்த பிரச்சனையில் இந்த மாதிரியெல்லாம் தேவையில்லை, உங்களுடைய கொடியை நீ எவ்வளோ வேணால் உணர்வோடையும் பற்றோடையும் நீ வந்து பறக்க விட்டுக்கோ, உங்கள் நாட்டில் பறக்க விட்டுக்கோ, உங்களுக்கு அதுக்கான வந்து அனைத்து உரிமையும் இருக்குது, ஏன்னா நீங்களாம் உணர்வோடு இருக்கீங்க, அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் வீணாக வந்து எங்கள் ஊரில் வந்து நீ அதை போட்டுட்டு போகிற அப்படின்னா வந்து அதை எடுத்து ரீல்ஸ் போடுறது. என்ன சொல்ல வரேன்னா வந்து நான் வந்து எங்கள் ஊரில் நீ வந்தாலும் நான் உங்களை அடிப்பேன், உங்களை வந்து கலவரம் செய்வேன், உங்களை வந்து ஒரு ஒரு தமிழ் பாட்டு கூட வந்து கன்னட நாட்டுக்குள்ளே வந்து ஒலிக்க விட மாட்டேன். அந்த அளவுக்கு வந்து அடக்குமுறை செய்கிற நீங்கள் அதை வந்து எப்படி எதிர்பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கவங்க வந்து இவ்வளோ பெரிய கொடியை நீங்கள் வந்து போட்டுக்கிட்டு போனாலும் அதை வந்து யாரும் வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறார். பேசும்போது ரெண்டு பெரியவர்கள் அதில் வந்து சொல்கிறாங்க, அது வந்து ஏன் நாங்கள் கழட்டிடுறோம்ன்ற மாதிரி பேச வரும்பொழுது வந்து கூட இருக்கவன் வந்து அப்படியே துள்ளுறான், அப்படியே துள்ளுறான். அப்படியே என்னென்னா அவனுக்கு வந்து தெரியும் வீடியோ எடுக்கிறாங்க, நாளைக்கு இதை வச்சு வந்து வீடியோ நம்ம வந்து நம்ம அடி வாங்குறத அப்படியே பரப்பி தமிழ்நாட்டுக்கு எதிராக வந்து நம்ம அங்கே போய் வந்து
நம்மளை வந்து சிக்கலாலேருந்து வரும்போது அண்ணன் தான் வந்து டிராப் கொடுத்தாருங்க. வரும்போது தமிழ்நாடு வண்டின்னு சொல்லி அடிச்சாங்கண்ணே. இல்லை அடிச்செல்லாம் மூஞ்சில வீங்கிருச்சுண்ணே. சரிங்களா? லாரி டிரைவர் அதாவது தமிழ்நாடு வண்டின்னு சொல்லி முக்கியமா ஏடா ஏ ஊரு அப்படின்னு சொல்லி கேட்டு என்ன அடிச்சிட்டாங்கண்ணே. நான் என்னென்ன பண்ண முடியும்? நீங்களே பார்த்து ஏதாவது உதவி பண்ணுங்க.
ನೀವು ಅದರಲ್ಲೇ ತೆಗೀರಿ ಅಂತ ಹೇಳೋದಿಲ್ಲ ಸರ್.
கர்நாடகா கொடி எனக்கு தெரியுமா தெரியாதா? பாத்திருக்கே இல்லையா? பாத்திருக்கே இல்லையா?
ನಾನು ಇದೇ ಫಸ್ಟ್ ಡ್ಯೂಟಿ ಎಲ್ಲ ನಾನು ಬರ್ತಾ ಇರೋದು. ನಾನು ತುಂಬಾ ವರ್ಷದಿಂದನೇ ಬರ್ತಾ ಇರೋದು ನಾನು.
நீ கர்நாடகா கட்டி வர மாட்டியா?
ನಾನು ಕರ್ನಾಟಕ ಜೆಂಡಾನೇ ಕಟ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾ ಇದೇ ಇನ್ನ ಇದು ಚಿಕ್ಕದು, ಇನ್ನ ಇದಕ್ಕೆ ದೊಡ್ಡದು ಕಟ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೀನಿ ನಾನು.
கொடியை கழட்டுறா, கொடியை கழட்டுறா.
ತೆಗಿಯಲ್ಲ ಸರ್.
என்னது கையிலாவா?
ತೆಗಿಯಲ್ಲ.
கொடியை கழட்டுறா.
ಹಾ, ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ತೆಗಿಯಲ್ಲ. ಯಾಕಂತಂದ್ರೆ ಆಲ್ರೆಡಿ ಕಟ್ಕೊಂಡ್ ಬಂದಿರೋದು.
கழட்டுறா கொடியா? ஏய், ராடு எடுத்துட்டோ. கழட்டுறா.
ಇಲ್ಲ ಸರ್,
ஏய், கழட்ட கூடாதுங்கிற முட்டை பாரு, மயிரா போயிருவீங்கடா.
ಮುಟ್ಟಬೇಡ.
கழட்ட கூடாதுன்னா மூடி கழட்டா.
ಅಲ್ಲ, ನೀವು ಏನಂತ
தமிழ்நாட்டு கொடி கழட்டுறா. தமிழ் பேர் இருக்காடா? கர்நாடகா தமிழ் பேர் இருக்காடா?
ಸರ್, ನೀವು ಕಟ್ಕೊಂಬರ್ರಿ, ನಿಮ್ಗೇನು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿದ ಕಟ್ಕೊಂಬರ್ರಿ, ನೀವು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿದ, ನೀವು ಬೇಡ ಅಂತ ಹೇಳಿಲ್ಲ ಅಲ್ಲ, ನಿಮ್ಗೆ ಬೇಡ ಅಂತ ನಾವು ಹೇಳಿಲ್ಲ
கர்நாடகா தமிழ் பேர் இருக்காடா? ஏய், கர்நாடகாவில தமிழ் பேர் இருக்கா? கர்நாடகாவில தமிழ் பேர் இருக்காடா? கர்நாடகாவில தமிழ் பேர் இருக்காடா?
ಸರ್. ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ನಾವು ಪರ್ಮನೆಂಟ್ ಇರಲ್ಲ, ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ನಾವು ಪರ್ಮನೆಂಟ್ ಇರಲ್ಲ.
ஐயப்பன் மந்திரம் போற, ஐயப்பன் மந்திரம் போறீங்க, ஐயப்பன் மந்திரம் போற, ஏய் கொடி கட்டிட்டு போற, ஐயப்பன் மந்திரம் போற, கொடி கட்டிட்டு போற.
ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇರೋದು, ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇರೋದು.
இந்த கொடி கட்டக்கூடாது. இங்க கட்சி தலைவர் இங்க கட்டக்கூடாது.
ಅಯ್ಯಪ್ಪ ಯಾಕೆ ಕಟ್ಟಬಾರ್ದು?
கர்நாடகா கொடி கட்டி வரக்கூடாது.
ಕಟ್ಟಬಾರ್ದು?
கர்நாடகா கட்டக்கூடாது. என்ன என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? என்ன முட்டி கொடி விடுறா, கொடி விடுறா, கொடி விடுறா.
ಕೈ ಎಲ್ಲ ಮುಟ್ಟಬೇಡಿ.
என்ன முட்டை மாதிரி பூஜை மாதிரி கொடி அவர் புண்டை பேசுறீங்க? திமிரா பேசுறா, என்ன திமிரா பேசுறா? அவருக்கு சொல்றேன், அவருக்கு பெரிய புரியாத பேசுறா. அவரே முதல்ல குட்டியா என்ன பெரிய புரியாத பேசுறா? ஏய், அவர்தான் பிரச்சனை. தமிழ் அடிக்கும் போது வலிக்கலா? காலேஜ் பிரச்சனை தமிழ் அடிக்கும் போது வலிக்கலா? என்ன மயிறு வார்த்தை பேசுற? பெரிய புரியாத பேசுற? ஏய், கர்நாடகா தமிழ்நாட்டுல கர்நாடகா தமிழ் கூட வரக்கூடாது. கழுத்து சொல்றல, கழுத்து சொல்றல, கழுத்துறா போல, கழுத்துறா போல. திமிரு பேசுறா, திமிரு பேசுற. ஐயப்பன் தானே போற, ஐயப்பன் தானே போறீங்க. எது கொடி கட்டு வர? எது கொடி கட்டு வர? ஐயப்ப மலைக்கு போற, ஐயப்ப மலையோட வேலையை பார்க்கணும். கொடியை கட்டிட்டு வர்றது இந்த பெரிய ஸ்டேட்டஸ்ல நான் தான் பெரிய புடிச்சிட்டு போறது. கர்நாடகாவில தமிழ் பேர் இருக்காடா? கர்நாடகாவில தமிழ் பேர் இருக்கா? எங்க இருக்குது? எங்க இருக்குது? கர்நாடகாவில தமிழ் பேர்ல இல்ல. கர்நாடகா தமிழ் பேர்ல கழுத்து போதும். சொன்ன கழுத்தை மூடி கழுத்தணும். யார்கிட்ட பேசிட்டு கூடாது.
ಅಲ್ಲ, ಯಾರೇನು ಯಾರು ಹಾಕೊಂಡ್ ಬರ್ತಿಲ್ಲ ಅಂತಲ್ಲ ಸ್ವಾಮಿ.
டேய், அக்கா பருத்தி மக்கா பருத்தி இல்ல, தமிழ்நாட்டுல கர்நாடகா கொடி கட்டக்கூடாது.
ಕರ್ನಾಟಕ ಗಾಡಿಗಳು ಎಷ್ಟು ಬರ್ತಲ್ಲ, ಯಾಕೆ ಕಟ್ಬಾರ್ದು? ಯಾಕೆ ಕಟ್ಬಾರ್ದು?
என்ன
ಅಲ್ಲ, ಯಾಕೆ
கழுத்துறா,
ஒரு சைಡ್ல ಪರ್ಮನೆಂಟ್ ಹಿಂಗೆ ಇರಕನ
கொடி கட்டுறா.
பரமட்டு இல்ல, தமிழ்நாட்டை விட்டு இதே கர்நாடகாவில தமிழ்ல புடிச்சு அடிக்கிறீங்களா?
ನಾ ಹಿಂಗ ಬರಲ್ಲ. ಹಾಕೊಂಬನ್ನಿ, ನಿಮ್ಗೆ
நான் என்ன சொல்றேன், கழட்டிடு. கழட்டிட்டா வேலை முடிஞ்சுது.
ஒருத்தர் மட்டும் வரியா? ஒருத்தர் மட்டும் சைக்கிளா வரியா? தமிழ்நாட்டுல கர்நாடகா கொடி வரக்கூடாது, புரியுதா?
ಕಳ್ಸ சொல்லுமா, ಕಳ್ಸ.
பெரிய தூண்லான்றான். அவ்வளோ வெக்கம் மானம் சூடு சொல்கிற சொரணை இருக்க நீ எதுக்குடா தமிழ்நாட்டு வழியாக போகிற? கொஞ்சோண்டு பெட்ரோல் தான்டா செலவாகுது உனக்கு. அவ்வளோ கன்னட கொடியை போட்டுட்டு போகணுன்னா கர்நாடகாவை சுற்றிட்டு போ, எங்கே போகணுமோ கேரளா உள்ளே போயிட்டு அங்கேருந்து போ, அங்கே கேரளாவுக்கு வந்து ட்ரெயினில் போய் அங்கேருந்து ஒரு வண்டியை பிடிச்சிட்டு போ. உனக்கு வந்து வசதியாகவும் உனக்கு வந்து இந்த நாட்டு உள்ளே போய் போகணும். இந்த ரெண்டு நாட்டுலேயுமே வந்து ரெண்டு மாநிலத்துலேயுமே தமிழர் பகுதிகளை வந்து வளைச்சி போட்டு தான் உங்கள் நாடாக வச்சுருக்கிறீங்க. இப்போ வந்து ஐயப்பன் இந்த கோயில் இருக்கிறது மட்டும் வந்து எங்கே இருந்திருக்கும்? அதுவும் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே தான் வந்திருக்கும். அதையும் வந்து பிரித்து போயாச்சு. இந்த பக்கத்தில் பெங்களூரும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கணும். நாங்கள் இழந்த பகுதிகளில் வந்து இப்போ வந்து உங்கள் நாட்டோட பகுதின்னு சொல்லி அந்த மக்களையே வச்சு மிரட்டுறீங்க. இதை வந்து அவர் வந்து தட்டி கேட்குறாரு. அவன் எதிர்த்து பேசும்போது வழக்கமாக வந்து என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாரு. இதில் வந்து கையை வச்சதை வந்து வீடியோ எடுத்து இவரே வந்து பதிவு செய்கிறத உடனே அடுத்த நாள் இதை எடுத்து போட்டு கன்னட இனவெறியர்கள் வந்து இதை வந்து பயங்கரமாக வந்து பரப்புகிறாங்க, வைரலாக பரப்பி இதை வந்து சமூக பிரச்சனையாக வந்து எரியிற நெருப்பில் வந்து எண்ணெயாக வந்து ஊற்றுறாங்க. ஏன்னா இதெல்லாமே இந்த ரீல்ஸ் பைத்தியங்கள், இந்த சமூக ஊடகத்தில் வர்றது வந்து இது உண்மையாக என்ன, இதற்கான அடிப்படை காரணம் என்ன, இதுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கான ஒரு ரூட் காஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேருக்கு போகணும், பிரச்சனை ஏன் நடக்குதுன்னு. இப்போ இந்த பிரச்சனை ஏன் நடக்குது? ஏன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை. உங்களுக்கு ஒரு அடிப்படை மனித இனத்துக்கு இருக்க ஒரு அக்கறை கூட இல்லாமல் நீங்கள் நடந்துக்கிறீங்க. ஆனாலுமே எங்களுடைய தலையெழுத்து நாங்கள் அதை வந்து பொறுத்துட்டு போகிறோம். ஏன்னா வந்து இப்போது இந்த இந்திய நாடுகளில் வந்து நாடு அப்படின்றதுல வந்து நாங்கள் வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அதனால் நாங்கள் பேச முடியல. இதே ஒரு வேற ஒரு நாடாக இருந்தாங்கன்னா அதுக்கான வேறு வழிகள் எல்லாம் பல வழிகள் இருக்குது. நீங்கள் வந்து எவ்வளோ போர் நடக்கிற ஒரு நாட்டிலேயே வந்து தண்ணி தராமல் இருக்கிறது வந்து ஒரு போர் குற்றமாகவே அறிவிக்கப்படும். ஆனால் என்ன பண்ணுறது, நாங்கள் ஒரு கேடு கெட்ட மாநிலமாக போயிட்டோம். அதனால் எங்களால் அதெல்லாம் கேட்க முடியல. என்ன கேட்டாலும் அங்கே போய் கோர்ட்லேயே போய் நின்னாலும் கோர்ட் வந்து உங்களுக்கு வந்து உண்மையான ஒரு தீர்ப்பை வழங்கினா அந்த தீர்ப்பை வந்து ஏற்கக்கூடாதுன்னு நீங்கள் போராடுறீங்க. அங்கே இருக்க தமிழர்களை வந்து அடிக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுனால வந்து அந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இதை அடித்ததை எடுத்து பரப்பி அங்கே வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லி வர்றவனெல்லாம் வந்து வர்ற லாரி டிரைவர்லாம் நிறுத்தி அந்த லாரியில் வந்து தமிழ்நாடு லாரியில் வந்து கர்நாடக கொடியை வந்து நீங்கள் வச்சு அங்கே வந்து எல்லாரையும் வந்து பயணிக்க சொல்கிறீங்க. இதற்கு முன்னாடி நடந்த கலவரங்களில் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்றது வந்து உலகத்துக்கே தெரியும். நீங்கள் வந்து எத்தனை பேரை வந்து உள்நாட்டுக்குள்ளேயே அகதியாக அடித்து அனுப்புனீங்க, அங்கே இருந்த அந்த பஸ்ஸு எல்லாம் வந்து எத்தனை பஸ்ஸை கொளுத்துனீங்க, எல்லாமே தெரியும். இதெல்லாமே வந்து பார்க்கும்பொழுது ஏதோ வந்து நாங்கள் என்னமோ உங்கள் ஊருக்குள்ளே வந்து நீங்கள் ஏதோ உங்கள் ஊர் மாநிலத்தில் உங்களோட கொடியை எங்கேயோ போட போய் நாங்கள் வந்து அதை ஏதோ செய்த மாதிரியோ, இல்லை வந்து உங்களோட மாநிலத்துக்குள்ளே வந்து நாங்கள் தமிழர்கள் அப்படின்ற ஒரு முகவரியை காட்டுற மாதிரி எங்களுடைய தமிழ்நாடு கொடியை ஏதோ நாங்கள் வந்து கொண்டு வந்து அந்த தமிழ்நாட்டு கொடியை வந்து எப்படா எங்கள் ஊரில் வரலான்னு நீ கேட்க, அதுக்காக வந்து வீண் பிரச்சனையை கலப்புறேன்னு சொல்லி இவரை வந்து கைது செய்த மாதிரி இல்லை, இது கைது செய்திருக்காங்க. இதை எதிர்த்து யார் குரல் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா யாருமே வந்து குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா வந்து கலவரம் ஆகிடும். இதில் வந்து சில பேர்லாம் இருக்காங்க. சில பேரில் வந்து எது நடந்தாலும் வந்து அதை வைத்து அரசியல் செய்யணும் அப்படின்றதுல வந்து மிக மிக தெளிவாக இருக்காங்க. அதில் ரெண்டு பக்கமும் இருக்காங்க. அதில் வந்து சில பேர்லாம் வந்து சொல்கிறாங்க, சிலம்பரசன் அவர் வந்து சீமானின் தம்பி, சீமானின் கட்சி, அவர் தான் வந்து இது மாதிரிலாம் வந்து செய்கிறாரு அப்படின்றாங்க. சீமான் அண்ணன் என்ன அறிக்கை விடுறாரு அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிந்த ஒரு என்ன சொல்கிறது மெச்சூரான ஒரு அரசியல்வாதியாக இந்திய அரசியலமைப்புக்கு கீழே வந்து கண்டிப்பாக ஒரு முதலமைச்சர் ஆகிற தகுதி வந்து அண்ணனுக்கு வந்துடுச்சு. அந்த அறிக்கையை பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அண்ணன் தான் சொன்னார், உன்னுடைய மீனவனை வந்து அடித்தா, என்னுடைய மீனவனை வந்து நீ அடிச்சுன்னா உன்னுடைய மாணவனை அடிப்பேன் அப்படின்னு சொன்னது அண்ணன். ஆனால் அந்த அண்ணன் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, இழிவான செயல், இதெல்லாம் இழிவான செயல், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றாரு. சரி விடுங்க, என்ன சொல்கிறது, நாய் வேஷம் போட்டால் குறைச்சி தான் ஆகணும். வாக்கு அரசியல் இருந்தால் வந்து எல்லா இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்து தான் போகணும். ஆனால் வந்து அதில் ஒரு சின்ன ஒரு கண்டனம், நீ இதுக்கான நீ வந்து உங்களோட மொழி உணர்வை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி கொடி இருக்கோ அந்த மாதிரி எங்களுக்கும் ஒரு கொடி இருக்குது, இப்போ வந்து அதை நாங்கள் வந்து மதிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதை மதிக்கணும், உங்களுடைய மொழி உணர்வை வந்து நாங்கள் மதிக்கிறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடுறவங்களாம் வந்து தமிழ்நாட்டில் ஏன் நம்மளுக்கு கொடி இல்லை அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் ஆட்சி செய்கிற இந்த ஆட்சியாளர்கள் மேலே தான் உங்கள் கோவம் இருக்கணும்லாம் சொல்கிற அண்ணன் வந்து என்ன செய்யணும்னா, இதே மாதிரியான அறிக்கையை வந்து கன்னட அரசியல்வாதிகள் வெளியிடுவார்களா அப்படின்னு யோசிக்கணும். ஒன்றுமே வேணாம், அண்ணன் செய்கிறது தான் சரி அப்படின்னா அண்ணன் என்ன செய்யணும்னா, இதே மாதிரி தமிழ்நாட்டு கொடியை கட்டிட்டு, தமிழ்நாடு கொடி கூட வேணாம், உங்களுடைய கட்சி கொடியை கட்டிக்கிட்டு, கட்சி கொடி கூட வேண்டாம், திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொடியை கட்டிட்டு இப்போ போகிறாங்க. அந்த கொடியை கட்டுறதுக்கு கூட அங்கே நிற்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஒரு அரசியல் கட்சி கூட அவன் கட்சி கொடியை கூட கட்டிட்டு அந்த ஊரில் வந்து நீங்கள் போக முடியாது. அந்த மாதிரி இருக்க நிலமையில ஒரு சின்ன கண்டனம் தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து உணர்வுகளை தூண்டுற மாதிரி இந்த மாதிரியான வெறுப்பு வேலைகளை வந்து செய்கிற மாதிரி நீங்கள் வந்தது தான் முதல் காரணம், அதற்காக யாரும் அடிச்சிருக்கக்கூடாது, அதை வந்து புரிய வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் ஒரு இடத்துல கூட வந்து அந்த வார்த்தையில் அது வந்து மிகப்பெரிய ஒரு கவலை. எதை நோக்கி வந்து நம்ம போயிட்டுருக்கோம்?
அங்கே அடித்தாங்க இங்கே அடித்தாங்க, கடைசியில் தமிழ்நாட்டிலே அடிப்பாங்கன்னு சொன்ன மாதிரி வந்து இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து அவன் வந்து கொடியை வச்சுட்டு வர்றான். ஏற்கனவே இது தொடர்ந்து 10 வருஷமாக நடந்துட்டு வந்துருக்க பிரச்சனை அப்படின்னு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். வருடமாக நடக்கிற இந்த பிரச்சனையை இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இந்த ஊர்லேருந்து நம்ம இன்னும் பெரிய கொடியை கட்டிக்கிட்டு தான் நம்ம போவோம். போகும்போது நம்மளை அடித்தா அதை வீடியோ எடுத்து போட்டு அந்த அடித்தவனையும் அந்த தடுத்து நிறுத்துகிறவனையும் தமிழ்நாட்டு காவல்துறையை வைத்து கைது செய்ய வைக்க முடியும்னு கன்னடத்துக்கு நல்லா புரியும். அதற்கு ஒரே ஒரு எதிர்ப்பு குரலாக வரும் அப்படின்னா அது சீமான் கிட்டேருந்து வரும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அதுவும் இனிமேல்ட்டு வராது. ஏன்னா வந்து எலெக்ஷன் வருது இல்லையா, இப்போது ஓட்டு நம்மளுக்கு முக்கியம், அதனால் அதை தான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம தமிழ் தேசியவாதி, நம்ம வந்து தமிழ் உணர்வுக்காக நிற்கிறோம், நம்ம வந்து தமிழ் கொடியை வந்து அதே அளவுக்கு வந்து மதிக்கணும், கன்னட கொடியை வந்து நம்ம மதிக்கணும்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறேன்னா, வரலாற்றில் வந்து சில சம்பவங்கள் நடக்கும். அந்த சம்பவத்தில் எழுந்து வந்து அந்த உணர்ச்சியை வந்து அந்த உணர்ச்சியை வந்து எந்த ஒரு தலைவன் சரியாக புரிஞ்சுக்கிட்டு எழுந்து அங்கே நிற்கிறானோ அவனை வந்து வரலாறு வந்து தூக்கி சுமக்கும். அண்ணனுக்கு தான் சொல்கிறேன். அண்ணன் வந்து ஈழத்தமிழர்கள் அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடக்கும்பொழுது உண்மையாக மனசு வலிச்சு அங்கே வந்து எதிர்த்து நின்று பேசின போது வரலாற்றில் மக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சுது, இவர் வந்து கண்டிப்பாக உண்மை பேசுகிறாரு, இவருக்கு பின்னாடி நிற்கணும் அப்படின்னு வந்து இன்னைக்கு நிற்கிறது தான் இத்தனை ஆண்டுகள் வந்து உங்கள் பின்னாடி வந்து இளைஞர்கள் வந்து நிற்கிறதுக்கும் இவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக நீங்கள் வந்து நின்று 8 லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கி உங்களுடைய கடின உழைப்பெல்லாம் கொஞ்சம் கூட வந்து குறைத்து மதிப்பிடவே முடியாது. ஆனாலும் அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு அந்த ஒரு பேச்சு தான் வந்து இன்னுமே வந்து பல இளைஞர்களை வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க வச்சிருக்கு. சில விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருந்தாலும் ஓரளவுக்கு பெரும்பான்மையான விஷயங்களில் வந்து சரியாக தானே செய்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தும் பார்க்காம இல்லை சில விஷயங்களை வந்து கூர்ந்து இதை கொஞ்சம் கவனிக்க தான் செய்யணும் அப்படின்னு தான் போகிறோம். ஆனாலுமே வந்து இந்த மாதிரியாக தொடர்ந்து வந்துட்டே இருந்தால் அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான் இது. யார் வந்து இதற்கு வந்து தகுந்த ஒரு எதிர்ப்பு குரலை வந்து பதிவு செய்கிறாங்களோ அவங்கள வந்து வரலாற்றில் நாளைக்கு வந்து தமிழ் இன பாதுகாவலன் அப்படின்ற ஒரு பெயர் வந்து வர வேண்டிய அந்த முக்கியமான வாய்ப்பை வந்து பறி கொடுத்துட்டீங்க அப்படின்றது தான் ஒரு கசப்பான உண்மை. தமிழ்நாட்டு காவல்துறை மாதிரி உலகத்தில் வரவே வராது. நீங்கள் வந்து தப்பு செய்யணும்னு நினச்சாலே சரி, அப்படியே பூந்து வந்து மனசில் நினச்சதுக்கே வந்து கைது செய்வாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு திறமை வாய்ந்த காவல்துறைகள் தான். ஏன்னா வந்து அதை ஈரோட்டு காவல்துறை கைது செய்து அவரை வந்து சிலம்பரசனை வந்து கூண்டுக்கு பின்னாடி இருக்க மாதிரி கிராஃபிக்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கே இருந்துச்சு? தமிழ்நாட்டில் விடுங்க, தமிழ்நாட்டில் இதெல்லாம் செய்வீங்க. இதையே வந்து கன்னட நாட்டில் அத்தனை பஸ் எரிச்சவன், அத்தனை பெண்களை வந்து இது கொடுமை பண்ணவன், அத்தனை பேரை அடித்து அனுப்பி அவங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து திருடினவன். போன முறை இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. போன முறை கர்நாடகாவில் நடந்த பிரச்சனையில் உங்களுடைய உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வரை வந்து ஒரு படத்தை வச்சு அதுக்கு மாலை போட்டு செத்துட்டாருன்னு சொல்லி தவசம் செஞ்சான். அப்போது கூட வந்து யாராவது ஒருத்தனை ஒரு கன்னட போலீஸ் கைது செய்தாங்களா? நீங்கள் கைதெல்லாம் செய்யுங்க, உங்களுக்கு வந்து சட்டத்தின் வேலையை நீங்கள் செய்யுங்க. ஆனால் அதே மாதிரி அந்த புகைப்படத்தை எடுத்து அவர் வந்து அந்த கன்னட கொடிக்கு முன்னாடி மண்டி போடுற மாதிரி ஏஐ வச்சு பரப்புகிறாங்களே, அதை உங்களால் தடுக்க முடிஞ்சிச்சா? அந்த ஏஐ புகைப்படத்தை கூட வந்து அது பிரச்சனையை விட்டுட்டு அந்த ஏஐ புகைப்படத்தை வந்து உண்மைன்னு நம்பி பல பேர் வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அது ஏஐ அந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் யார்? நீங்கள் அந்த முன்னாடி இருக்க அந்த பதிவை வெளியிட்டது. அவரை கைது செய்தீங்க. அவரை கைது செய்துட்டு இதற்காக அவர் வந்து வன்முறையை கையில் எடுத்தார் அப்படின்னு வந்து கைது செய்தீங்கன்னா, அதே மாதிரி போய் அங்கே கைது செய்யுங்க. வன்முறையை தூண்டினவன் யார்? அங்கே கைது செய்யுங்க. தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே வரும்போது கொடியை கட்டிட்டு வரும்போது நீ இந்த கொடியை வந்து இறக்கி வை, இதனால் வந்து மற்ற வாகன ஓட்டுநர்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குது. இவ்வளோ பெரிய கொடி, ஒரு வேனை யோசிக்குங்க, ஒரு வேனில் இவ்வளோ பெரிய கொடி கட்டிட்டு வரும்போது பின்னாடி வர மோட்டர் பைக்கில் ஒரு குடும்பத்தோடு போகிறாங்க. இந்த ஐயா காவல்துறை கைது செய்த காவல்துறை நீங்களே போகிறீங்க, குடும்பத்தோட பைக்கில் உட்கார வச்சு உங்கள் குடும்பத்தை உட்கார வச்சு போகிறீங்க. அப்போ அந்த கொடி வந்து அசையுதுல உங்களுக்கு ரோட்டில் வந்து வழி தெரியல, நீங்கள் அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ண போகிறீங்க. அப்போ அங்கே ஒரு லாரி முட்டி சாவுறீங்க. அப்போ என்ன ஆகும்? அப்போ வந்து நாங்களாம் சொல்லலாமா, கன்னடர்கள் கன்னட கொடியை வந்து கட்டி வைத்தார்கள், அவர்கள் உணர்வை நாம் மதிக்க வேண்டும், அவர்கள் வந்து கொடியை வந்து கட்டுவது அவர்களுடைய உரிமை, தமிழ்நாடாக இருந்தாலும் என்ன கன்னடமாக இருந்தாலும் என்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஐயோ அம்மானு வாயில் வச்சுட்டு அலற தானே செய்வோம். அந்த மாதிரியாவது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தூண்டுறாங்க அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. உங்களுடைய இதே மாதிரியான, சரி நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே காவல்துறை வாகனத்தில், தமிழ்நாடு காவல்துறை வாகனத்தில் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு கொடியை கட்டிட்டு கன்னட நாட்டுக்குள்ளே போய் பாருங்களேன். நீங்கள் தான் பெரிய ஆளாச்சுல்ல, எல்லாரையும் வந்து அப்படி கைது செய்கிறீங்களா, தடுத்து நிறுத்துறவங்களாம் கைது செய்துறீங்களா? நீங்கள் போய் பாருங்களேன். உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க ஒருத்தருடைய புகைப்படத்தை நீங்கள் எடுத்து சிறைக்கு பின்னாடி இருக்க மாதிரி போட்டு யாரை வந்து திருப்திப்படுத்த இப்படி செஞ்சீங்க? இதற்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னா வந்து தமிழர்கள் தமிழக கொடியை வந்து தமிழ்நாட்டு கொடியை அறிமுகம் செய்த காவிரி போராட்டத்தின் போது அறிமுகம் செய்யப்பட்ட அந்த தமிழ்நாட்டு கொடியை தொடர்ந்து செய்யணும். இதெல்லாம் வந்து சொல்லும்போது வந்து இப்போது நீங்களாம் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கும்போது வந்து நீங்களாம் இந்த கொடியை பயன்படுத்தலையானா இந்திய கொடியை பயன்படுத்துகிறோம், தமிழ்நாட்டு கொடியவே பயன்படுத்திருக்கோம். தமிழ்நாட்டு சார்பான போராட்டங்கள் இந்திய தூதரகத்துக்கு முன்னாடி நடக்கும்பொழுதும் சரி, தமிழ்நாடு நாள் அன்னைக்கு நவம்பர் 1ஆம் தேதி வந்து தமிழ் கொடியை என்னுடைய வீட்டில் வருஷா வருஷம் ஏற்றுறத முகநூலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் என்ன செய்கிறோம்னா அதற்கான ஒரு நேரம் வரும்போது செய்கிறோம். இப்போது அந்த கொடியை எடுத்துகிட்டு போய் இந்த நாடு, இந்த மாநிலம், இந்த பிரச்சனைலாம் விடுங்க. ஒரு கூட்டம் ஒரு இடத்துல வந்து இருக்குது அப்படின்னா அந்த கூட்டத்துள்ள அந்த கூட்டத்துக்கு எதிரான, அந்த கூட்டத்துக்கு வெறுப்பை ஊட்டக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அந்த கூட்டத்துள்ள எடுத்துகிட்டு போனால் அந்த எடுத்துகிட்டு போகிறவங்க தான் அந்த பிரச்சனையை தவிர அங்கே இருக்கவங்களுக்கு மேலே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இதை வந்து ஒரு சினிமா ரசிகர் கூட்டமாக கூட நினச்சிக்கோங்க, ஒரு கிரிக்கெட்டு நினச்சிக்கோங்க, இல்லை ஒரு ஃபுட்பால் கும்பலாக நினச்சிக்கோங்க, என்னவா நினச்சிக்கோங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபுட்பால் வந்து இங்கே யூரோப்பில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இந்த பக்கத்துல இருந்து வர்ற ரசிகர்களை ஒரு சைடில் வந்து வச்சுருப்பாங்க, இந்த பக்கம் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து உட்கார்றதும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் அந்த இடத்துல வாண்டடாக வந்து உங்களுக்குன்னு வீண் வம்பு பண்ணணுன்றதுக்காக வந்து எதிரணி ஆதரவாக உள்ள மக்கள் உட்காந்துருக்க இடத்துல வேணும்ட்டே நீங்கள் எதிரணியோட கொடியை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு காட்ட உரிமை இருக்குதான், யாரும் இல்லைன்னே சொல்லலை. உங்கள் கை, உங்களுடைய மூளை, உங்களுடைய கொடி, அதை எடுத்து காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அந்த ஆட்கள் எல்லாம் உங்கள் மேலே அது பிடிக்கும், அந்த கொடியை இறக்குன்னு சொன்னாங்கன்னா அங்கே கொடியை இறக்குன்னு சொன்னவங்க மேலே தப்பா, இல்லை அந்த கொடியை வேணுமென்று அங்கே கொண்டு போனவங்க மேலே தப்பா? சொல்லுங்கள், யார் மேலே தப்பு? இப்போ இந்த கன்னட கொடியை கட்டிட்டு வர போகிறாங்க, யாரும் இப்போ கேட்க போகிறது கிடையாது. அவன் வந்து ஏற்கனவே தமிழ் முட்டாள்களே, தமிழ் திருடர்களே, நான் உங்கள் வீட்லேயே வைக்கிறேன், உங்கள் வீட்டு உள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ளே கன்னட கொடியை எடுத்து வந்து ரீல்ஸ் போடுவேன், உன்னால் என்ன இந்த மீசையை சொன்னேன் இல்லையா, அது திருகிறது இல்லை, அதை அந்த மாதிரி என்ன பிடுங்க முடியும் அப்படின்னு கேட்பான். இதற்கான தீர்வு என்ன, இதற்கான உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இதை பற்றி வந்து நம்ம இப்போ பேசணுமா பேசக்கூடாதா, இதை வந்து கடந்து போகணுமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். கார்த்திக் தமிழ்.